பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எபிரேயர் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 13, இறைவார்த்தை 15. அவர் வழியாக எப்போதும் நாம் கடவுளுக்கு புகழ்ச்சி பலியை செலுத்துவோமாக. அவருடைய பெயரை அறிக்கையிடுவதன் வழியாக நம் உதடுகள் செலுத்தும் காணிக்கையே அப்புகழ்ச்சி பலியாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான இளம் காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அதிகாலையிலே 3 மணிக்கு ஆண்டவரே உமது வார்த்தைகளை கேட்க ஆவலோடு நாங்கள் எழுந்த பொழுது உன்னதமான உமது வார்த்தை எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட தகப்பனே, திருவாய் மலர்ந்து நீர் எங்களோடு பேசிக்கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இரவு பொழுதிலே எங்களுக்கு பக்க துணையாகவும் பாதுகாப்பாகவும் இருந்ததற்காக உமக்கு நன்றி. நேற்றைய பொழுது முழுவதும் எங்களை அரவணைத்து வழிநடத்தியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய கால்கள் கல்லின் மீது மோதி விடாதபடி எங்களை பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி. புதிய அனுபவங்களை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா செயல்களையும் சிந்தனைகளையும் புதியதாய் அமைத்து தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அனுதினமும் நீர் எங்களோடு பேசுகின்றீரே, அதற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்மை தேடி வரும் பொழுது எங்களுடைய கூக்குரலை கேட்டு எங்களுடைய குரலுக்கு பதில் கொடுக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. எங்களுக்கு தாயும் தந்தையுமாக நீர் இருக்கின்றீர், எங்களுக்கு பெரியவராக இருக்கின்றீர் ஆண்டவரே, ஆதியும் அந்தமுமாய் இருக்கின்றீர். எங்களை வழி நடத்தக்கூடிய உண்மையான தெய்வமாகவும் ஒளியூட்டக்கூடிய நட்சத்திரமாகவும் நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களை புனிதப்படுத்தி தூயப்படுத்தி என் ஆண்டவருடைய வழியில் நடக்க அவரை செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலும் பார்வை இழந்து தவிக்கக்கூடியவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். காது கேட்க முடியாமல் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். பேச முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது பேச்சற்றவர்களுக்கு பேச்சை கொடுத்தீரே ஆண்டவரே. காது கேட்காமல் இருந்தவர்களுடைய காது கேட்கும்படியாக செய்தீரே. பார்வையற்று போய் இருந்தவருடைய கண்களை தொட்டு குணமாக்கி அற்புதம் செய்தீரே. அதே அற்புதத்தை இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் செய்திடுவீராக. குறிப்பாக யார் யாருக்கெல்லாம் உமது உதவி தேவையோ அவர்கள் ஒவ்வொருவரையும் சந்தித்து ஆண்டவரே அவர்களுக்கு உடல் சுகத்தை கொடுத்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட தான் பாவி என்று உணர்ந்து பாவ மன்னிப்பிற்காக இந்த ஜெப வழிபாட்டின் வழியாக உமோடு பேசிக்கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய பாவ சிந்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவ பழக்க வழக்கங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மறைக்கப்பட்ட பாவங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மறந்து போன பாவங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அப்பா, அநேக பேர் இந்த உலகத்திலே நான் எதற்கு வாழ வேண்டும் என்கின்ற தற்கொலை எண்ணத்தினால் இருந்து தற்கொலை முயற்சி செய்தவருடைய பாவங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். மருத்துவர்களுடைய பாவங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். மருத்துவச்சிகளுடைய பாவங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இளைஞர்கள் இளம் பெண்களுடைய பாவங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். அப்பா தகப்பனே, உம்மால் மட்டுமே அவர்களை பரிசுத்தப்படுத்த முடியும். நீர் ஒவ்வொருவர் மீதும் உமது பரிசுத்த இரத்தத்தை ஊற்றிடுவீராக. இதோ இவர்களுக்காக உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உம்மை நோக்கி பரிந்து பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய என்னுடைய கூக்குரலை கேட்டு ஒவ்வொரு பிள்ளைகளையும் மன்னிப்பீராக. ஆண்டவரே, குருக்களுக்கு பாவங்களை மன்னிக்கக்கூடிய அதிகாரங்களை கொடுத்திருக்கின்றேன். அந்த அதிகாரத்தை கொண்டு இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அற்ப பாவங்களையும் சாவான பாவங்களையும் மன்னித்து அவர்கள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் உற்சாகத்தோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஒரு மனிதன் பாவம் செய்யும் பொழுது அவன் அமைதியை இழந்து போய் விடுகின்றான். ஒரு மனிதன் குற்றம் புரியக்கூடிய வேளையிலே அவன் தன்னுடைய ஆத்மாவை தொலைத்து விடுகின்றான். அநேக பிள்ளைகள் குற்ற உணர்வு இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அவர்களுடைய செயல்களையும் நடத்தைகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். உமது கல்வாரியில் நீர் அவர்களுக்காக இரத்தம் சிந்தினீர் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு இந்த நாளிலே தூய்மையாக்கப்பட்டு என் ஆண்டவருடைய கரங்களை பிடித்து அவர்கள் நடக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன். அப்பா, இந்த நாளிலே தகப்பனே, புகழ்ச்சி பலியை நாங்கள் தூபத்தை போல் உம்மை நோக்கி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய பெயரை அறிக்கையிட்டு ஜெபிக்கிறோம். அப்பா, இயேசுவே ஆண்டவர் என வாயால் அறிக்கையிட்டு உள்ளத்தால் நம்பக்கூடிய பிள்ளைகள் பேறு பெற்றவர்கள் என்கின்ற வார்த்தையின்படி இயேசுவே ஆண்டவர் என்று ஒவ்வொருவர் நடுவிலும் நாங்கள் உமது பெயரை பறைசாற்றக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன். அப்பா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கருணை மிகு தெய்வமே, ஒளியாய் இருக்கிறவரே, இந்த நேரத்திலே உமது முகத்தின் ஒளியை ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் ஒளிர செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன். அப்பா, அதிகாலையிலே கதிரவன் உதிப்பதை போல் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இதயத்திலும் நீர் உதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன். அப்பா, இயற்கை வளங்களும் ஆண்டவரே பரப்பனவர்களும் மிருகங்களும் உமக்கு நன்றி செலுத்துவதை போல் ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த நாளிலே உமக்கு நன்றி பலி செலுத்தி என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வார்கள் ஆக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இணை சட்டம் 15:10 சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீ அவனுக்கு தாராளமாய் கொடு, அவனுக்கு கொடுக்கும் போது உள்ளத்தில் பொறுமாகாதே. அப்போது நீ செய்யும் அனைத்து செயல்களிற்கும் மேற்கொள்ளும் எல்லா முயற்சிகளிலும் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்குவார் என்று ஆம் தகப்பனே, அதிகாலையில் எழுந்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய செயல்களையும் முயற்சிகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்களுக்கு நல்ல ஒரு இதயத்தை கொடுத்து, இதயத்திலே நல்ல ஒரு அமைதியை கொடுத்து, கல்லான இதயத்தை எடுத்து விட்டு சதையிலான இதயத்தை கொடுத்து, மற்றவர்களுக்கு தாராளமாய் கொடுத்து உதவி செய்யக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அநேக பிள்ளைகள் இந்த நாளிலே கடன் பிரச்சனையோடு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அளவுக்கு அதிகமாக கடன் வாங்கி வட்டி கூட கட்ட முடியாதபடி மனக்கவலையோடும் மனவேதனையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன் ஆண்டவரே. அவர்கள் எதற்காக கடன் வாங்கினார்கள் என்பதை அவர்களுக்கு உணர வைத்து இந்த நாளிலே நீர் அவர்களோடு பேசி அவர்களுக்கு நல்ல ஒரு வழியை அமைத்து கொடுத்திட வேண்டுமாயும், எளிதாக அந்த கடனை அடைத்துவிட்டு சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. மலாக்கி 3:10 சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் இல்லத்தில் உணவு இருக்கும் பொருட்டு 10ல் ஒரு பங்கு முழுவதையும் கொண்டு வந்து அங்கே களஞ்சியத்தில் சேருங்கள் என்கின்ற வார்த்தையின்படி ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யவும் திருச்சபையினுடைய வளர்ச்சிக்காக உதவி செய்யக்கூடிய பிள்ளைகளாகவும் ஒவ்வொருவரும் மாறிவிட வேண்டுமாயும் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இந்த நாளிலே உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் யாருமே வெறும் கையோடு போய்விடாதபடி இந்த நாளிலே மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் நிறைவோடும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய ஆசீர்வாதத்தோடும் கடந்து செல்ல வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் நோய்வாய்ப்பட்டு ஐசியூவில் சிகிச்சைக்காக இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். விபத்துகளினால் பாதிக்கப்பட்டு கை கால்களினால் இழந்து தவிக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மன நோயாளிகளாய் இருப்பவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவருக்கும் நீர் ஆறுதலாய் இருப்பீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கி என் ஆண்டவருடைய வல்லமையும் பலத்தையும் அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்திடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளும் என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இயற்கை சீற்றங்களினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே அருமையான நேரத்திலே நீர் எங்களோடு பேசிக்கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய ஜெபங்களை நீர் கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, விண்ணக அரசியே, இந்த நாளிலும் உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவை, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.